இன்றைய தினம் எங்களுடைய அன்புக்குரிய சத்திதரண்ணா ஒரு உயரிய விருது பெற்றிருக்கின்றார் பூநகரி பிரதேச செயலகத்தினால். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கு இந்த தருணம்?
இது அற்புதமான ஒரு அதிசயமான ஒரு மறக்க முடியாத ஒரு இன்பமான நாள் என்று தான் சொல்ல வேணும். அந்த வகையில் எங்களுடைய யுகமகளை கூட நிர்வாகத்தினர் அத்தனை பேரும் வந்தார்கள். அதில் சிறப்பாக யோகேஷ் அவர்கள் வந்தது எனக்கு பெரிய சந்தோஷமும் உற்சாகத்தையும் கொடுத்தது. எங்களுடைய இந்த மாட்டு வண்டி சவாரிகள் மற்றது ஊர்திகள் எல்லாம் மிகவும் அழகாக அவர் செய்து நெறிப்படுத்தியதை நான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறேன்.
மற்றது புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் நமது மண்ணில் இப்படியான மண்ணை பொன்னாக்குன்ற அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறீர்கள். அது மாதிரி இன்றைய ஊர்தி பவனிலேயும் ஒரு பாரம்பரிய பவனிகளாக வண்டில் மாடு, தோட்டம், இப்படி எல்லாரையுமே இணைச்சு சிறப்பாக செய்திருந்தீங்க. பார்க்குற கண்களுக்கெல்லாம் ஒரு வியப்பாக இருந்தது.
இல்லை, எனக்கு மட்டும் இந்த களம் இல்லை, எல்லாருக்கும் உரியது. அப்போ நாங்கள் நான் நான் என்று சொல்கிறதை மறுத்து நாங்கள் என்று சொல்ல வேண்டும் என்பதை கொஞ்ச காலத்துக்கு முன்னர் கற்றுத்தந்தவர் என்னுடைய பண்டிதர், எங்களுடைய நோவேல வாழ்கிற விவேகானந்தர் அவர்கள். விவேகானந்தன் அவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றி கூறுகிறேன்.
உங்களோட கலைக்கு கிடைத்த ஒரு பெரிய பெரும் பொக்கிஷமாக இந்த இடத்தை நான் பார்க்கின்றேன்.
இல்லை, உண்மை நிச்சயமாக. அதுக்கு அதே நேரத்தில் இந்த பிரதேச சபை, அதாவது பூநகரி பிரதேச செயலகத்துக்கும் நான் நன்றி கூறுகிறேன். அதில் சிறப்பாக அந்த கல்டிவேஷன் கல்ச்சுரல் ஆஃபீஸர் அவர்களுக்கும் நன்றி கூறி அமைகிறேன்.
இன்னும் இன்னும் பல சாதனை படிகளை தொட்டு செல்ல என்னுடைய நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
சிறப்பு.